ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அஞ்சு அஞ்சடிக்கு பக்கமாக இருக்கு. வந்து சாப்பிட்ருக்குமோ ஒரு சந்தேகம். சரியான டெஸ்ட்டு. ஆக்சுவலாக இது பிளட்டு தாங்க. புறாவோட கூண்டே க்ளீன் பண்ணிட்டோம். அப்புறம் அப்படி முருகா இங்கே இங்கே அங்கேயும் போகிறேன்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யாரா அவன்? யாரா அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ்கே தமிழால். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க. பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சரி வாங்க நம்ம போய் நம்ம அந்த பெரிய சம்பவம் என்னன்ட்டு போய் பார்க்கலாம். குருவியாகவே இருக்குங்க வீட்டுக்குள்ளே. இருங்க ஆட்டுற அந்த குருவியை. இதோ நெல்லிக்காயை பொறிச்சு பொறிச்சு போட்டுக்கிட்டு இருக்குங்க. பழுத்து போன நெல்லிக்காயை பொறிச்சு போட்டு போட்டுருக்கு. அங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்கா, அங்கே ஒன்று சாப்பிட்ருக்கா. இருங்க இன்னொன்று காட்டுறேன். இதோ அங்கே பாருங்க, அது வந்து செம்பருத்தியில் இருக்கிற தேன் குடிக்குது. தெரியும் உங்களுக்கு அந்த குருவி பார்த்தீங்கன்னா தெரியும். தேன் சிட்டுன்னு நினைக்கிறேன் I think. அது எப்படி அங்கே தேன் குடிக்கிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்குங்க. சவுண்ட் அழகாக போடுதுங்க இது தேன் சிட்டு. எப்படியாச்சும் நம்ம குடிக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. தேன் சிட்டு. அதோட ஜோடி வந்துருச்சுங்க. அதோட ஜோடி வந்துருச்சு. ரெண்டு சேர போகுது. அழகாக இருக்குங்க, மஞ்சள் கலரில் லைட்டாக. சரி ஓகேங்க, வாங்க நம்ம போயிட்டு நம்ம குண்டில் என்ன சம்பவம், எப்படிப்பட்ட சம்பவம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். சரி வாங்க போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி கட்டிகிட்டு இருந்தோம். ஒரு மூணு சரகு கட்டிட்டோம், நாலு சரகு கட்டிட்டோம். லாஸ்ட் சரகுல அது மட்டும் கட்டினோம். அப்புறம் அம்மா கட்டுறக்க ஆரம்பிச்சிச்சு. சரி போய் டீ குடிச்சிட்டு வந்துச்சு. சரி டீ குடிச்சிட்டு அப்படியே ஒரு விளாக் போட்டுடலான்னு சொல்லிட்டு தான். சரி வாங்க போய் நம்ம பார்க்கலாம் நம்ம கூண்டில். வயசு நம்ம கூண்டில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எடுத்துடும். இது கஜ கஜ தண்ணி சேஞ்ச் பண்ணோம் மதியெல்லாம். கைஸ் நம்ம கூண்டில் சிறப்பான சிறப்பான தரமான ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க. ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இப்படியெல்லாம் தாரை இருக்குது தெரியுதுங்களா?
இப்படி இப்படி தாரை இருக்கா? இது என்ன தாரைன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் இந்த கையச்சு கால் வச்செல்லாம் கிடையாதுங்க. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாம்பு வந்திருக்கு. பெரிய பாம்புங்க. ஒரு என் என்னோட ஹைட்டுக்கு இருக்கும். அங்கே ஒரு அஞ்சடி பக்கம் இருக்குங்க. குறைஞ்சது அஞ்சடிக்கு பக்கமாக இருக்கும். அது ஆக்சுவலாக ஆக்சுவலாக அது எப்படி வந்திருக்கு, எந்த வழியாக வந்திருக்குதுங்க, எந்த வழியாக வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இங்கே ஒரு கருவேப்பிலை மரம் இருக்குல்ல, இந்த கருவேப்பிலை மரத்தில் ஏறி அப்படியே அந்த வழியாக வந்து இதில் இறங்கி இருக்குங்க. இந்த வழியாக இறங்கி அப்புறம் இதில் வந்து இப்படி இதில் வச்சு இப்படி வச்சு உள்ளே போயிருக்கு. அப்படியே உள்ளே போந்துருச்சு. இதில் ஆக்சுவலாக கீழேயும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கா, ஃபுல்லாக க்ளோஸ், சந்தே கிடையாது. இந்த சந்தில் எங்கேயுமே போக முடியாது. இது ஒரே ஒரு சந்தை. இதுலேருந்து தான் நிறையா ஸ்மெல்லு வரும், இந்த புறாவோட வேஸ்ட்டோட ஸ்மெல்லு. அந்த ஸ்மெல்லு வேஸ்ட்டோட ஸ்மெல் வரக்காட்டி இதை அது பேஸ் பண்ணி இந்த வழியாக வந்துருச்சு. இந்த வழியாக வந்து உள்ளே போயிருக்குதுங்க. உள்ளே போனதும் எல்லா புறாவும் வெளியே வந்துருச்சாமா. அம்மா மட்டும்தான் இருந்துச்சு. நேற்று நான் வேலைக்கு போயிட்டோம்ல, அதனால் அம்மா மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு உள்ளே பூந்துருக்கு. உள்ளே பூந்துட்டு ஒரு குஞ்சு என்னமோ சாப்பிட்ருச்சுன்னு சொல்லிச்சு அம்மா. அதுக்கப்புறமா அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பாம்பு அடிக்கல, க்ளீன் பண்ணுங்க இப்போ. அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா அடிக்கவே இல்லை. போய் ஓப்பன் பண்ணதும் அந்த பாம்பு அங்கே இருக்குதுன்னா புறாலாம் வெளியே வந்துருச்சு. எல்லா புறாவும் வெளியே வந்துருச்சு. நம்ம ரெக்க கட்டு போட்டது மட்டும் உள்ளே இருந்திருக்கும். அதுவும் ஒன் சைடாக போயிடுச்சாமா. அப்புறம் ஒன் சைடாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த பாம்பு இருந்திருக்கு. ஒன் சைடாக போயிட்டு அப்புறம் பாதி புறாலாம் வெளியே வந்துருச்சு. எல்லா புறாவும் பறக்கிற புறாலாம் வெளியே வந்திருக்கும், இதெல்லாம் உள்ளே இருந்திருக்கும். அதே மாதிரி ஒரு சிக்கு ஒன்று சாப்பிட்ருச்சுன்னு சொல்லுச்சு. ஆக்சுவலாக அது என்ன சிக்குன்னு தெரிலங்க, அதை பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு கீழே ஒரு சிக்கு இருந்துச்சு, அதை தான் சாப்பிட்ருக்குமோ ஒரு சந்தேகம். பட் இல்லை என்னன்னு தெரிலங்க. இல்லை புறாவே பிடிச்சி சாப்பிட்டுச்சான்னு தெரில. புறாவை சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பட்டு சிக்கு தான் சாப்பிட்ருக்கோம், இல்லை எக்கு சாப்பிட்ருக்கோம். சரி அது என்னென்னு பார்க்கலாங்க உள்ளே போயிட்டு. சரி வாங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் போயிட்டு இந்த மொத்தத்தையும் நான் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆக்சுவலாக இது அப்படியே விட்டோம்னா இது வேலைக்காகாது. மொத்தத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இதே மாதிரி பக்கத்தில் இருக்க செடியை கொஞ்சம் வெட்டணும். இந்த கருவேப்பிலை மரத்து இருக்கிறது ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான் ஆக்சுவலாக. ஏன்னா ரொம்ப பெருசாகிடுச்சு. இங்கே ஒரு கருவேப்பிலை இருக்கா, அங்கே ஒன்று இருக்குங்க, அங்கே ஒரு கருவேப்பிலை மரம் இருக்குது. அதனால் ஆக்சுவலாக நம்ம இதை வெட்டிடுவோம், பாதியோடு வெட்டிடலாம். இதோட வெட்டிட்டோம்னாங்க, வெட்டிட்டு சுற்றியும் க்ளீன் பண்ணிவிட்டு, சுற்றியும் க்ளீனாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் சுற்றி பாருங்க க்ளீனாக தான் இருக்குது, எங்கேயும் ஹோல்ஸும் இல்லை.
அந்த வழியாக தான் போயிருக்கு சரிங்களா. அப்படியே இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மண் போட்டு விட்டோம்னா ஓகே ஆயிரும். கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க, இதெல்லாம் சுத்தம் பண்ணால் தான் ஆகும். சுத்தம் பண்ணிட்டு இதெல்லாம் மரத்தை வெட்டிடலாம். வெட்டிட்டு சரி ஓகேங்க, இந்த கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளும் செஞ்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா வரேன். இப்போவே க்ளீன் பண்ணிடலாமா இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து க்ளீன் பண்ணலாமான்னு பார்க்குறேன். ஆக்சுவலாக இப்போ கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால தான். சரி ஓகேங்க, என்னன்ட்டு பார்க்குறேன், பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி உள்ளே இருந்துச்சுல, உள்ளே பார்த்தீங்கன்னா புறா பார்த்தீங்கன்னா அதாவது ஜோடி சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் எதுவும் செட்டு சேர்ந்த மாதிரி எனக்கு தெரியல, என்னன்னு பார்க்கலாங்க. செட்டு சேர்ந்த மாதிரி எனக்கு தெரியல. அதே மாதிரி எல்லாம் கூவிட்டே தான் இருக்குது. இன்னொன்று நல்லது என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்ததும் பாம்பு உள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொன்னதும் ஒரே வார்த்தை அம்மாட்ட கேட்டேன், எல்லா புறா உள்ளே போயிடுச்சு அப்படின்னு கேட்டேன். அப்புறம் வந்து பார்த்தேங்க, எல்லா புறாவும் உள்ளதாக இருந்துச்சு, எதுவும் ஒன்றும் ஆகலை, எல்லா புறாவும் உள்ளதாங்க இருக்குது. ஆக்சுவலாக நான் பயந்தது என்னென்னா புறா இதுவும் பயந்துட்டு உள்ளே போகாமல் இருக்கோட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன். சரி உள்ள என்ன வேலையை பார்த்து வச்சுருக்கானுங்கன்னு தெரில அந்த பெரிய ஜீவன்கள். ஒருத்தன் தான் வந்தானாமா, பெருசாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிச்சாம்மா. எனக்கு தெரிஞ்சு நான் புறா பற்றி கேள்விப்பட்டு அறிஞ்சது என்னென்னா, பூனையோ இல்லை பாம்போ இந்த ரெண்டில் எது போனாலும் அந்த கூண்டில் புறா தங்காது, எல்லாம் வெளியே வந்து தான் தங்கும் தங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் நம்ம புறா பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குன்னா எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. பகல் டைமில் பாம்பு உள்ளே போனங்காட்டி அப்படி பண்ணுச்சோ இல்லை எப்படின்னு தெரில. ஓகே டைப்புங்க புறா. இங்கே ஒரு புறா கண்ணை சொக்கிட்டு இருக்குது. அந்த புறா கண்ணை சொருகுது. இது இல்லை, இந்த பக்கத்தில் இருக்கிறது அந்த கண்ணு ஆக்டிவாக இருக்குது, பட் அந்த கண்ணு சொருகிட்டு இருக்கு, என்னன்னு பார்க்கணும். நல்லா இதில் ஒரு ஒயிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பழகிருச்சுங்க. ஆக்சுவலாக அதே அங்கே இருக்கு பாருங்க, அந்த கடைசியில் ஒரு ஒயிட்டு, அது வந்து சிக்கு தான். பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் வந்துருச்சு, வெளியே வந்து நல்லா பழகிடுச்சு. அதுக்கு ரெக்கைன்னு எடுத்து விட்ருவாங்க. ரெக்கையை எடுத்து விட்டோம்னா சரிங்க. நான் போய் இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டு க்ளீன் பண்ணுறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கன்டினியூ பண்ணுறேங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கெட்டப்பெல்லாம் உள்ளே போயிடணும். ஏன்னா சரியான டஸ்ட்டு, கொஞ்சம் நஞ்ச டஸ்ட்டு கிடையாதுங்க, எக்கச்சக்கமான டஸ்ட்டு. சுரக்கங்க போயிட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம் வாங்க. இந்த குஞ்சை பார்த்துக்குங்க கொத்துது.
தெரிஞ்சிருச்சு இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா கொத்துச்சு. இப்போ மனுஷன் கண்டுபிடிச்சிட்டா. நான் கூட இந்த குஞ்சு தான் தூக்கிட்டு போயிடுச்சுன்னு நினச்சிட்டேன். ஆக்சுவலாக இது நல்லா தான் இருக்குது. இதான் லாஸ்ட் டைமில் காட்டணும்ல, அந்த குஞ்சு தாங்க இது. நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஒரு சிக்கு தான் இருக்குது. இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணு இப்போ. நீ அது வரைக்கும் இதுக்குள்ளே இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டீங்க. ஆக்சுவலாக அங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக பிளட்டு மாதிரி தெரியுது. அது எதோட பிளட்டு என்னன்னு தெரில. ஆக்சுவலாக இதுக்குள்ளே ரெண்டு குஞ்சு இருந்துச்சுங்க. அது இருக்கா என்னன்ட்டு தெரில. கைஸ் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு குஞ்சு இருந்துச்சு, ரெண்டு சிக்கமே இல்லை. ஆக்சுவலாக அதுக்குள்ளே இருந்து ரெண்டு சிக்கு தான் அது சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா பிளட்டு தெரியுதா? ஐயோ கூட முடிஞ்சிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இது பிளட்டு தாங்க, புறாவோட பிளட்டு தான் நினைக்கிறேன் I think. இந்த இதை தாங்க அது சாப்பிட்ருக்கு. சாப்பிட்டு அப்படியே போய் படுத்துருக்கு. அப்புறம் தான் அம்மா வந்து விரட்டி விட்டுருக்குது. புறா குஞ்செல்லாம் பயத்தில் தாங்க இருக்குது, பயங்கரமாக பயக்குதுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் போய் சாப்பிட்டு குட்டியாக அப்படியே படுத்து உறங்கி விட்டு பிறகுதான் வந்திருக்கேன். சரி ஓகேங்க, வாங்க நம்ம போயிட்டு நம்ம புறா எல்லாத்தையும் பார்ப்போம். அதே மாதிரி ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன், அதையும் பார்ப்போம் வாங்க. ஏன்னா நம்ம புறா கூண்டையும் க்ளீன் பண்ணிட்டோம். அப்புறம் சைடில் இருந்துச்சுல, சைடில் இதோ இந்த சைடில் இருந்த வாதெல்லாம் வெட்டிட்டேங்க. வெட்டி ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. மேலே மட்டும் அப்படி விட்டாச்சு, கொஞ்ச நாச்சும் வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக. சைடில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் ஆக்கியாச்சு, க்ளீன் பண்ணிட்டேன். சரி வாங்க உள்ளே போகலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி பக்கம் ஆகுது. அப்படி முருகா சுத்தமாக எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேங்க. பசங்களாம் உள்ளதாக இருக்கானுங்க. அதே மாதிரி சாக்லேட்டு பழகிடுச்சு. சாக்லேட் பார்த்தீங்கன்னா பழகிட்டு பசங்க எல்லாம் பழகிட்டானுங்க. ஓரளவுக்கு எல்லாருமே பழகிட்டாங்க. ஆக்சுவலாக நான் கூட்டும் போது எல்லா புறாவும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு. இது கூட வெளியே வந்துருச்சு. நம்ம ரெக்கை கட்டி போட்டது. இப்போவும் வெளியும் பாதி பேர் இருக்காங்க. அப்பனே முருகா, இங்கே சரியான டெஸ்ட் அலர்ஜிங்க எனக்கு. தண்ணி மட்டும் வைக்கணும். இப்போ ஓப்பன் பண்ணி வச்சாலே வெளியே வந்துடுவானுங்க, வந்து தண்ணி குடிப்பானுங்க. வரட்டும்.
ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஒயிட் இருக்கா, அதான் நம்மளுது. அங்கே இருக்கிறது நம்மளுது. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஒயிட் ஒன்று மேய்ச்சிட்டு இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா கட்டி போட்டிருக்கு, அதனால் அது அப்படி போயிட்டுருக்கு. போய் இப்போ நம்ம அதை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுறலாம். ம் இந்த புறா அங்கேயே போயிடுச்சு. இங்கே இங்கே அங்கேயும் போகிறேன். காக்கா கட்டி இருக்காட்டி அந்த அளவுக்கு பறக்கிறதில்ல. கைஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா இது வேறு ஒயிட்டு, அங்கே இருக்குல்ல அது ஒரு வேறு ஒரு ஒயிட்டு. இந்த ஒயிட்டு தான் மதியம் பறந்து போச்சு. திரும்ப பார்த்தீங்கன்னா பறந்து வந்துருச்சுங்க அந்த ஒயிட்டு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டு வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா காலில் ரக்கி இருக்கும் அந்த ஒயிட்டுக்கு. அந்த ஒயிட்டும் வந்துருச்சுங்க. இவனை எப்படியாச்சும் நம்ம கூட்டிகிட்டு போகணும். அங்கே கூப்பிட்டு போய் விட்டோம்னா இந்த ஒயிட்டு நான் வராதுன்னு நினச்சேங்க, வந்துருச்சு. கோழி முடுக்கிற மாதிரி புறா முடுக்கிட்டு போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா. இப்படி தான் பண்ணி ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது. குட்டு குட்டுன்னு போயிட்டு இருக்குது. உள்ளே போயிட்டா போதும், அதுக்கெல்லாம் வந்துடுவாங்க. ஒயிட்டு அதெல்லாம் வந்துடும். அச்சோ அச்சோ ஹெய் சு யாரு வளைக்குது. அவ்வளோதாங்க. அந்த ஒயிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போவும் ஒயிட்டெல்லாம் வரானுங்க, ஆனால் உள்ளே போயிடுதுங்க, வெளியே அந்த அளவுக்கு வரதில்லை. அவ்வளோதாங்க. அங்கே இருக்க ரெண்டு பேர் மட்டும் பார்க்கணுங்க, வந்துடுவானுங்களா என்னன்னு தெரில, அது சரியாக பார்த்துக்கலாம். மற்றபடி இவனுங்கெல்லாம் ஓரளவுக்கு பழகிட்டாங்க பார்த்தீங்களா. இப்போ நான் புறா கூட்டிகிட்டு வந்தால் கரெக்டாக உள்ளே போய் பூத்துது. அந்த அளவுக்கு அதுக்கு தெரிஞ்சிருந்தாலே ஓகே தாங்க, பிரச்சனை இல்லை, பழகிக்கும். அவனும் வந்துட்டு இருக்கானுங்க. தண்ணி ஊற்றி வச்சிட்டேன், உள்ளேயே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். எப்படி குடிக்கிறானுங்க பாருங்க. இவனுங்கெல்லாம் புது பசங்க, நல்லா குடிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறானுங்க. அவ்வளோதான். இவனுக்கு எல்லாத்துக்கும் மண்டே போல் ரெக்கை கட்டி அவுத்துடலாங்க. எல்லா பசங்களும் அவுத்து விட்டுறலாம், எவனும் எங்கேயும் போக மாட்டாங்க, எல்லாரும் பறந்து போவாங்க. சரி ஓகேங்க, இந்த வீடியோ என் பண்ணிக்கலாம். சரி ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆக்சுவலாக நம்ம நேட்டிவ் என்னன்னு கேட்டிருக்கீங்க. அதேமாதிரி நம்ம நேட்டிவ் பார்த்திங்கன்னா நம்ம ஊர், சொந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளியம்பட்டிங்க. புஞ்சை புளியம்பட்டி பக்கத்தில் ஊதிமலைக்கு பக்கத்தில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் கோழியை பற்றி போடுறேன். அதே மாதிரி நல்ல உள்ளங்கள், நல்ல விவசாய பெருமக்கள் அனைவரும் மறக்காமல் நம்ம எஸ்எஸ்கே தமிழா அப்படிங்கிற ஒரு பையனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்படியே வீடியோஸ் தொடர்ந்து பாருங்கள். என்டர்டைன்மெண்ட் அப்படியே ஒரு குட்டி குட்டி புறா வளர்ப்பு, அதே மாதிரி கோழி வளர்ப்பு, அந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நிறையா போடுவேன். சரி ஓகேங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகேங்க, இத்துடன் விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ்கே தமிழா. சரி ஓகேங்க, உங்களுக்கு இந்த மாதிரி புறா பற்றி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புறா பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நம்ம வாங்கிட்டு வந்த புறா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு நாளில் கரெக்டாக ஊற்றுட்டுலாம். எல்லா புறாவும் செட் ஆயிடுச்சுங்க. சரி ஓகேங்க, அப்டேட் ஒன்றும் நான் உள்ள காட்டில் என்னென்ன வச்சுருக்கு, எக் வச்சுருக்கா இல்லை என்ன பண்ணியிருக்குங்கிறத அதை நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஆக்சுவலாக என்னென்னா யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக வேணா இருக்கட்டும், பட் இருந்தாலும் புறா கூண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்புன்னு ஒன்று வரத்தான் செய்யும். பாம்புன்னு ஒன்று வரதான் செய்யும். கோழியாக வளர்த்தினாலும் சரி, இல்லை புறா வளர்த்தினாலும் சரி, என்ன தான் வளர்த்தினாலும் அதோட வேஸ்ட்டு அந்த ஸ்மெல்லுக்கு கண்டிப்பாக வரும். அதெல்லாம் நம்ம சேஃபாக பார்த்துக்கணும் ஆக்சுவலாக. அதனால தான். அதே மாதிரி உங்கள் கூண்டுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் செடி கொடி இருந்தாலும் வெட்டி விட்டுருங்க. எனக்கே இப்போ தான் தெரியுது பாம்பு செடி மேலே ஏரியெல்லாம் உள்ளே போகும் அப்படிங்கிறது. அதனால் செடி கொடியெல்லாம் வெட்டி விட்டுருங்க. நம்ம புறா கூண்டை நம்ம தான் சுத்தம் வச்சுக்கணும். சுத்தமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுற்றி சோள பவுட்ரு, பூச்சி பவுட்ரெல்லாம் போட்டு விட்ருங்க. போட்டிங்கனால அந்த ஸ்மெல்லுக்கு கண்டிப்பாக அது அனலைஸ் பண்ண முடியாது, இங்கே தான் இருக்குது அந்த புறா அப்படிங்கிறத. அதனால் சோளப்பூச்சி பவுட்ரு இருந்துச்சுன்னா போட்டுவிடுங்க. இங்கே அப்படி சொல்லுவாங்க, ஆனால் அங்கே உங்களுதில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில. அந்த பவுட்ரு போட்டு விட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு அது பாம்பு வராதுங்க. எல்லாம் சேஃபாக இருங்க. அதே மாதிரி சேஃபாக புறா அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரி ஓகேங்க, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சிரி மருதம் முக்கியம், எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி ஓகேங்க, டாடா பாபா பாய்.